ஆளும் பிஜேபி வேட்பாளர் ஏறத்தாழ ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு வாக்காளர்களுக்கு ஒவ்வொரு ஓட்டிற்கும் ஐநூறு ரூபாய் என்று தங்குதடையின்றி இந்த பணம் விநியோகம் செய்யப்பட்டது. அதேபோன்று காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்காக ஏறத்தாழ இருபது கோடி ரூபாய் ஒரு வாக்குக்கு இருநூறு ரூபாய் என்று விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. நடந்து முடிந்திருப்பது என்பது புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தமட்டில் ஒரு ஜனநாயக ரீதியில் நடத்தப்பட்ட தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் என்பது அதிகார வர்க்கமும் பண வர்க்கமும் கைகோர்த்து கொண்டு ஒரு ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதித்துள்ள தேர்தல் இது. ஒரு நான்கு ஐந்து வழக்குகள் வந்து பிஜேபி பிஜேபியுடைய ஃபாலோவர்ஸ் ஓட்டு காசு கொடுத்ததா வந்து வழக்கு பதிவு செஞ்சுக்கிறாங்க. அப்படி இன்னும் நம்மளுடைய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வந்து நாங்கள் வந்து ஓட்டுக்கு வந்து காசு கொடுத்ததா அதிமுக ஆதாரத்துடன் ஆதாரத்துடன் நிரூபிக்க முடியுமான்னு கேட்டுக்கிறார். அப்படி ஆதாரத்துடன் நாங்கள் நிரூபித்தால் அவர் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய தயாரா? ஆதாரபூர்வமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியின் சார்பில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததை நிரூபித்தால் அவர் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய தயாரா?